நிறைய துளாராசி அன்பர்களுக்கு ஒரு இனிமையான பேச்சு அப்படின்றது வரும். துலாம் இனிமையா பேசுமா? தாராளமா பேசுவாங்க. ஓகேங்களா? இந்த காலகட்டம் ஒரு இனிமையான பேச்சு அப்படின்றது வரும். கோபமும் மேலோங்கும், ரெண்டுமே கலந்தா மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பெண்கள் சார்ந்த ஒரு நாட்டம் அப்படின்றது அதிகரிக்கும். நீங்க ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா, லேடியா இருக்கீங்க அப்படின்னாலும், ஜென்னா இருக்கீங்கனாலும் உடல் ரீதியான தேவைகள் ஜாஸ்தியாகும். உடல் ரீதியான நாட்டம் அதிகரிக்கும். அப்ப என்ன ஆகும்? ஒரு தடம் புரள்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்படி நேர் வழியில போறவங்க குறுக்கு வழியில இப்படி போயிட்டு இப்படி போயிட்டு அப்படி வந்துடலாம் அப்படின்ற மாதிரி குறுக்கு வழியில போறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் அப்படின்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ரிலேஷன்ஷிப்ல இருக்கு, ரொம்ப நாளா இருக்கேன், அது வீட்டுக்கு தெரிஞ்சிருச்சு, இப்பதான் புதுசா நான் ரிலேஷன்ஷிப்ல போறேன், அதனால எனக்கு வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன கான்ஃபிளிக்ஸ். ஒய்ஃப் இருக்காங்க, எக்ஸ்ட்ரா மேரிட்டல் ஒரு இல்லீகல் ரிலேஷன்ஷிப்ல நான் போறேன், ஒய்ஃப் இருக்காங்க, அந்த ரிலேஷன்ஷிப்ல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு எல்லாமே ஃபுல்ஃபில் ஆகுது, எனக்கு எல்லாமே ஃபுல்ஃபில் ஆகுது. பியாண்ட் that அதனால ஒரு நெகட்டிவ் இம்பேக்டும் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு உண்டு.